உலகெங்கிலும் இருக்கும் sri kuberun tv நேயர்களுக்காக guru vakra peyarchi நிவர்த்தி. நேயர்களே, நாம் இந்த நிகழ்ச்சியில் இந்த வீடியோ பதிவில் குரு வக்ரம் பற்றி பார்க்க போகிறோம். அன்பு கடகராசி நேயர்களே, நாம் இந்த பதிவில் 28/7/2022 23/11/2022 வரை நடக்கவிருக்கிற குரு வக்ரம் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு பார்க்க போகிறோம். இந்த குரு வக்ரம் கடகத்திற்கு என்னென்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கடகராசிக்கு 9இல் இருக்கும் குரு வக்ரத்துக்கு வரும் பொழுது கண்டிப்பாக பரிகாரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாலும் அவர் வந்து திரிகோணத்தில் ஒருத்தராக இருக்கார். உங்க வந்து ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு இன்னும் நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்தால் கூட இந்த நாட்களில் வந்து இயல்புக்கு மீறின சிந்தனைகளை உங்களுக்குள்ள ரொம்ப கொடுப்பாரு. அதாவது இத்தனை நாள் வந்து பொறுமையோடு இருந்திருந்தா கூட ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த பொறுமையை வந்து இமீடியட்டாக இழக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக குரு வழிபாடை வந்து சிறப்பாக எடுத்துக்கொள்ளணும். இந்த நாட்களில் மஞ்சள் கலர் ஆடை அணிவது, மஞ்சள் கலர் பூக்களை வந்து நிறையா சேகரிப்பது, நிறையா ஸ்வீட் சாப்பிட்றது, தங்க நகைகளை அதிகமாக அணிவதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அதுக்கு மாறாக மஞ்சள் ஆடையை தானம் கொடுப்பது, மஞ்சள் கலர் புடவை எடுத்து யாருக்காச்சும் தானம் கொடுப்பது, அல்லது மஞ்சள் பூ வாங்கி பாபா, தட்சிணாமூர்த்தி, குருவுக்கு போடுவது, நெய் விளக்கு ஏற்றுவது, நெய்யை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது, அர்ச்சகர் தட்டில் வந்து ஒரு அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொகையை வந்து அவர்களுக்கு குருக்களுக்கு போட்டுட்டு வருவது, தேங்காய் தானம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையாள்வதன் மூலம் இந்த இமீடியட்டாக நடக்கக்கூடிய அந்த அதிக உணர்ச்சி வசப்படுறது. சொல்ல போனோன்னா ரொம்ப பொறுமையாக இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்பு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேர் வந்து புதையல் எடுக்க தோணுனாங்க, ஒரு ஸ்டெப்புக்கு மேலே ஒருத்தர் வந்து இல்லை இனிமேல் நமக்கு பொறுமை இல்லை, பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்துடுவாங்க. ஆனால் அது ரைட் வே தான். இருந்தாலும் இவ்வளோ தூரம் தோண்டிட்டோம், இன்னும் கொஞ்சம் தோண்டுவோம் அப்படின்னு இடத்துல இருக்கிறவங்களுக்கு புதையல் கிடைச்சதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த விஷயத்த இப்படி தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்.
இப்போ என்ன, நான் வேலையை விட்டு போகணும்னு நினைக்கிறதுக்காக தானே நீங்கள் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் ஆசைப்பட்டதை நாங்கள் செய்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு கழிவிறக்கம் வந்து அந்த வேலையை விட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பை நீங்களே கையெழுத்து போட்டு தருமாறு பண்ணிடும். இப்போ அந்த கழிவிறக்கம் உங்களுக்குள்ளே வந்துடும். நம்மளை ரொம்ப சோதிக்கிறாங்க, நம்ம வெளியில் அது வேணாம். பின்னாடி அவங்க நீங்கள் இன்னும் இந்த பேலன்ஸ்டு இந்த ஒரு 7ஆம் மாதத்துலேருந்து 11ஆவது மாதம் வரைக்கும் பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இன்னும் மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வாகவோ மிகப்பெரிய ஒரு செட்டில்மெண்ட்டாகவோ அந்த உழைப்பு, அந்த ப்ராஜெக்டோ அல்லது அந்த கல்யாணமோ அல்லது வந்து அந்த சொத்து மதிப்போ உங்களுக்கு வந்து இருக்கும். இதை வந்து மெயினாக வந்து இந்த கேஸ் போடுறவங்களுக்காக நம்ம பார்க்கலாம். கேஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த சொத்துக்கு. சரி ஓகே, ஏதோ ஒரு சமரசத்தில் போய் கொடுக்கறத வாங்கிட்டு நம்ம நின்றுக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த டயத்தில் எடுக்க வேண்டியது கிடையாது. இந்த குரு வந்து அந்த மாதிரி உங்களை செயல்படுத்த வைப்பதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அதே சமயம் உங்கள் முயற்சி ஸ்தானம் அதான் சொல்கிறேனே, இந்த முயற்சி ஸ்தானத்தை ஒரு சின்ன குறைபாட்டோடையே அணுகிற மாதிரி இருக்கும். எப்படின்னா நியாயமாக வந்து இன்றைக்கி அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க. சரி அரை மணி நேரம் வேலை தானே, நாளைக்கு சிஸ்டம் ஆன் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருப்பீங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு ஒன் ஹவர் ஒரு ஏதோ டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் 1 ஹவரில் உங்களுக்கு அனுப்பிடுறேங்கும் பொழுது தான் கரண்ட் வந்து 4 மணி நேரம் கட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் முயற்சிகளை, உங்கள் ஊக்குவிப்பை அல்லது உங்கள் வேலையை நீங்கள் ஏதோ ஒரு வித்தை ஸ்தானத்துக்கு வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களோட கம்யூனிகேஷன் பவரை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை கம்யூனிகேஷனுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய அந்த YouTube, social media, advertisement, cinema துறை, அது மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பிஆர்ஓவாக இருக்கீங்க, ஒரு மேனேஜராக இருக்கீங்க, இல்லை இரண்டு தரப்பினருக்கும் ஒரு கமிஷன் மூலமாக ஒரு சர்வீஸ் மூலமாக பணம் ஈட்டி தருவதற்கான ஒரு வாய்ப்பில் இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்த உடனே முடிக்கிறதுக்குரிய வழியை பாருங்கள். அப்படி இல்லை நான் போஸ்ட்போன் தான் பண்ணுவேன், நான் போய் நாளைக்கு பண்ணிக்கிறேன், இன்றைக்கி நான் கொஞ்சம் தூங்கணும் போல் இருக்குது, இன்றைக்கி இதே வேலையாக தான் ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்தால் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு மிக பாதகமான ஒரு சூழ்நிலையை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஒரு ஆசிரியரிடமோ இல்லது உங்களுக்கு ஒரு தகப்பனார் ஸ்தானத்தில் இருப்போர் இல்லை தகப்பனாரிடமோ எந்த ஒரு வாக்குவாதத்தையும் இந்த காலகட்டத்தில் முன் வைப்பது வந்து சால சிறந்த முறையாக இருக்காது கண்டிப்பாக.
அப்போ சரி, இங்கே வந்து சில ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஏன்னா 9 இருந்தாலும் அங்கே தனியாக நின்னவர் கொஞ்சம் வக்ரமாகி நிற்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த ப்ளஸ் பாயிண்ட்னா என்னென்னா, உங்களால் வராது, மற்றவங்களால் உங்களுக்கு வரும். இப்போ உங்க டிஃப்ரெண்ட் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு கெடுதல் நடந்ததுன்னா உங்கள் எண்ணமே அதற்கு மூல காரணமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்கள் நன்மை நடக்க போகுதுன்னா உங்கள் எண்ணம் அல்லாத பிறர் உறவினரால் உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. சகோதரர்களால் வாய்ப்புகள் கிடைக்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க, வந்து உதவ, ஆபத்தில் உதவ, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயமா சாட்சி சொல்ல, இல்லை வெளிநாட்டில் இருந்தால் கூட இங்கே வந்து ஊரில் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி கண்டிப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பிறரால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும் பொழுது உங்கள் மன ரீதியான சஞ்சலங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை நீங்கள் கெடுத்துக்க கூடாது. அதை தான் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பண்ணிக்கணும். அப்போ காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, இல்லை ஒரு மாதிரி மௌன விரதம் இருக்கிறது, பித்ரு கர்மாக்களில் ஈடுபடுறது, இல்லை இன்னொருத்தவங்களுக்கு பித்ரு கர்மாவுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த பணம் கொடுத்து உதவுறது, மீனுக்கு உணவிடுதல், அந்த பொதுக்குளத்தில் இருக்க மீனுக்கு உணவிடுதல், இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது, இல்லை அதிகப்படியான தனிமையில் இருப்பது, இதெல்லாமே இந்த காலகட்டங்களை உங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். இது மட்டுமே தான் பரிகாரமாகவும் இருக்கும். தியானம், மௌன விரதம், எப்போவுமே ஒரு மௌன விரதம், இல்லை அதிகமாக பேசாமல் இருக்கிறது, அதிகமாக செயல்படாமல் இருக்கிறது, குருவுக்கு வந்து உதவி செய்கிறது, அந்த மாதிரி குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அதே சமயம் வந்து இன்னொருத்தர் ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அந்த முயற்சிக்கு வந்து அவர்களுக்கு ஏதோ ஒன்று தடையாக இருக்குது, ஒரு ஊருக்கு போக முடியல, இல்லை வந்து அந்த முயற்சிக்கு வந்து ஒரு சினிமாவில் நடிக்க போகிறாரு, ஆனால் ஒரு அந்த கம்பெனியாக போகிறதுக்கு நல்ல உடை இல்லை, நல்ல ஒரு அலங்கார பொருட்கள் இல்லைங்கும் போது அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம். இதை வந்து எல்லா தொழில் துறையிலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஒருத்தர் தொழில் ஆரம்பிச்சிட்டாரு, ஆனால் விளம்பரத்துக்கு காசு இல்லை, அந்த கம்யூனிகேஷனுக்கு காசு இல்லை அப்படிங்கும் பொழுது அதற்கு நீங்கள் வந்து ஏதாச்சும் நோட்டீஸ் பில் பண்ணியோ அது மாதிரி ஏதாச்சும் கொடுத்து உதவலாம். இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக கடகராசிக்கு இருக்கும். சரி, எதுவெல்லாம் வந்து நன்மையாக நான்னா இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவும் போதும் அடுத்தவங்க சொல்கிற ஆலோசனையை நன்றாக நிதானமாக கேட்டு நடக்கும் பொழுதும் உங்களுக்கு நன்மை அமைவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குங்க. சரி, இப்போது குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் சில அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கடகராசி நேயர்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வந்து சொந்த வீடு, சொத்து, நிலபுலங்கள் அதெல்லாம் வாங்கும் பொழுது கொஞ்சம் யோசித்து வாங்கணும். இந்த காலகட்டத்தை தவிர்த்து விட்டு வாங்கலாம், உங்களுக்கு நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா அந்த உபதேசம் அப்படிங்கிற விஷயமும் சரி, அந்த ஐடியாலஜியும் சரி, அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் இருக்கும். எப்படின்னா அங்கே வரைக்கும் போய் இந்த வீடை தான் நம்ம அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ண போகணும்னு நினச்சிக்கிட்டே போவீங்க. என்னமோ ஒரு அந்த இடத்துல வந்து யோசனை இல்லாமல் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதோ அந்த வீட்டுக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு வர ஒரு சூழ்நிலை ஆயிரும். டயர்டாயிரும் மைண்டு, அந்தளவுக்கு ஒரு டயர்டாக ஃபீல் பண்ணிடுவீங்க. ஸோ அது மாதிரி அவசரப்படாமல் நிதானமாக செயல்படக்கூடிய காலகட்டத்தில் கடகராசி காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கீங்க. சத்சங் நிறையா கலந்துக்கோங்க. கூடுமான வரை இந்த ஆன்மீக உபதேசம், அதே சமயம் இந்த ஆஞ்சநேயர் சுந்தரகாண்டம் பற்றி அடுத்தவங்களுக்கு சொல்வது, அது சொல்லி நீங்கள் கேட்பது, இந்த மாதிரி குரு உபதேசம் இதெல்லாம் வந்து கேட்டுக்கோங்க. வியாழக்கிழமை வந்து குரு வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கலாம், கிருஷ்ணர் வழிபாடு எடுத்துக்கலாம், ராகவேந்திரர், சாய்பாபா, புட்டபத்ரி சாய்பாபா, இன்னும் வேறு என்ன சித்தர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாரையுமே நீங்கள் இந்த வியாழக்கிழமை ஒரு வழிபாடாக எடுத்துக்கலாம். பொதுவாக வியாழக்கிழமை அன்று முழுக்க முழுக்க மௌன விரதம் இருப்பது வந்து சால சிறந்த ஒரு விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். அன்னைக்கு எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்காமல் இருப்பது வந்து இன்னும் சால சிறந்த ஒரு விஷயமாக இருப்பதற்குரிய வாய்ப்பு கடகராசிக்கு இருக்குது. சரி, அதே சமயம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நிலத்தை அடகுமானம் வைக்கிறதோ இல்லை வாங்கின விலையோட கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நிலத்தை விற்கிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை திடீர்னு வந்து அப்போ வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து இந்த இடத்த விற்காத அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட நட்சத்திரமும் உங்கள் நட்சத்திரம் என்ன தாரையில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த உபதேசத்தை நீங்கள் எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு செயல்படலாம். கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய விஷயத்தை அணுகும் பொழுது உங்களோட சுய ஜாதகத்தை வந்து ஜோதிடரம் கொடுத்து நான் இதை செய்யலாமா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆனால் இதில் இன்னொரு நன்மை விஷயம் என்னென்னா, கடகராசியில் உள்ளவங்க ஏதாச்சும் வழக்குகள் கோர்ட் கேஸில் இருந்தீங்கன்னா அதில் வந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலெல்லாம் அவங்க மைண்டு கரெக்டாக ஒர்க் பண்ணும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து இது இந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணால் இந்த கேஸ்லேருந்து நம்ம விடுபட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணணும். ஒரு மன்னிப்பு கேட்குறதுனால இல்லை வெளிப்படையாக என் மேலே தான் தப்பு, நான் உங்ககிட்ட வாழ முடியலை, இல்லை உன்னோட என்னை கனெக்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொன்னாதான் உங்களோட லைஃப் பார்ட்னர்ட்டேருந்து உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கணும்னா அது கண்டிப்பாக சொல்லி வாங்குறது தான் உங்களுக்கு வந்து அதிக நன்மையை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும்.
எந்த ஒரு பந்தாவும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அடக்குமுறையும் உங்களுக்கு அந்த டிவோர்ஸை கொடுக்காது. நீங்கள் ஒரு படி கீழே பணிஞ்சு போய் தான் அந்த டிவோர்ஸை வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாதகமான பேச்சில் தான் உங்களுக்கு அது கைக்கூடி வரும். வம்பு வழக்குகளுமே வந்து இந்த சொத்து பிரச்சனையில் இருக்கிறதும் சரி, நீங்கள் வந்து ஒரு அப்பாவோட துணையோடு போகணும், இல்லைன்னா வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க துணையோடு போய் பேசி தான் தீர்த்துக்கணுமே ஒழிய அதிகாரப்பூர்வமான அடக்குமுறையை காமிக்கும் பொழுது ஜெயிக்கிறது வந்து எதிர்த்தரப்பினராக ஆயிடுவாங்க. கொஞ்சம் பார்த்து செயல்படணும். எஜுகேஷன் சம்மந்தமாக இந்த காலகட்டத்தில் எந்தவித முயற்சியும் எடுக்க வேணாம். ஒரு கரஸில் படிக்கிறேன், இல்லை ஃபாரின் போய் படிக்கிறேன், இல்லை ஃபாரின் கம்பெனியில் வேலை செய்கிறதுக்காக புதுசாக நான் இதில் ஒரு கோர்ஸ் சேர்றேன் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தை தவிர்த்து விட்டு கொஞ்சம் பொறுமையாக இந்த நாட்களை இருந்து அடுத்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க? வக்ரமானா இருக்கிற தனியாக தானே இருக்கிறாரு, எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் கடகராசிக்கு குரு யாருன்னு பார்க்கணும். அவர் தனியாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலுமே சரி, சில கிரகநிலைகள் சில லக்னக்காரர்களுக்கு சில ராசிநாதர்களுக்கு அவ்வளவு கெடுதல்களை கொடுத்து விடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் சிறு வக்ரம் வந்து என்ன செஞ்சிட போகுது, இத்தனை நாள் கொஞ்ச நாள் வக்ரம் அப்படிங்கிறது உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில உங்களை எப்பவுமே வச்சிருக்கும். அந்த பாகியஸ்தானம் அப்படிங்கிறது லைட்டாக உங்களுக்கு வந்து அது பாக்கியமாக வராமல் அது ஒரு சிறு சாபமாக வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஜாஸ்தி இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மௌன விரதத்தையும் சரி, நைட்டு படுக்கும்போது ஏலக்காய் தட்டி போட்டு பாலோ இல்லை ஏலக்காய் தண்ணீரோ குடித்து விட்டு படுப்பது வந்து இந்த மனப்பதட்டம், இந்த அதிகப்படியான எண்ணங்களை வந்து கட்டுக்குள் வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓவர் திங்கிங் ஜாஸ்தி இருக்கும். ஓவர் திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணியே அந்த நல்ல விஷயத்தை விட்டுட்டு இயல்பாகவே போய் கெட்ட விஷயத்தில் லாக் ஆயிடுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த கடகராசிக்கு இந்த நாட்களில் இருக்கும். ஸோ கடகராசி நேயர்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த guru vakra peyarchi இருக்குது. சொன்ன பரிகாரத்தை எடுத்துக்கோங்க. வீணான அலைச்சல் வேணாம், அமைதியாக இருங்க, புது முயற்சிகள் வேணாம். டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸு, அடகு வைக்கிறது, விற்கிறது, பெரும் முயற்சிகள் எடுக்கும் பொழுது ஜாதக ரீதியாக நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து கோச்சாரம் எப்பவுமே 20% தான். நன்றி கடகராசி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.